அனைவருக்கும் வணக்கம். நேரில் நான், நேர்களுக்காக நான், விஎஸ் ரோமா. அதாவது ஒன்று சொல்கின்றேன், கேளுங்கள். என்னவென்று பார்க்கலாமா? என்னவென்றால், அதாவது எது நல்லது அப்படிங்கிற சமாச்சாரம். சத்தான உணவு, காய்கறிகள், கீரைகள், பழங்கள், நவதானியங்கள், இது உடலுக்கு நல்லது. ஒரு நாளைக்கு 7 முதல் 8 மணி நேர தூக்கம் மூளைக்கும் உடலுக்கும் நல்லது. நடைப்பயிற்சி, யோகா நீண்ட ஆயுளுக்கு நல்லது. உண்மையாக பேசணும், நேர்மையாக இருக்கணும். இது நமக்கு மன நிம்மதியை தரும். இக்கட்டான சூழ்நிலையிலும் நிதானத்தோடு செயல்படுவது வெற்றியை தரும். நமக்கு உதவியவர்களை நினைத்து பார்ப்பது மனதிற்கு மகிழ்ச்சி தரும். அறிவை வளர்க்க, மற்றதை புரிந்து கொள்ள வாசிப்பு, புத்தக வாசிப்பு. சிறு வயதிலிருந்தே சிறுக சிறுக சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உறவுகளிடம் அன்பு செலுத்த வேண்டும். குடும்பத்தாரானாலும் சரி, அது வெளியாட்களானாலும் சரி, உறவுகளானாலும் சரி, அன்பு செலுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு தேவையான நேரத்தில் உதவுவதும் மனித நேயத்தை வளர்க்கும். மரம் வளர்த்தல் வேண்டும். வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். சுருக்கமாக சொன்னால், மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காமல் நம் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டி மகிழ்ச்சியாக இருப்பதே நல்லது. நன்றி.